செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். பெண் சந்தேக நபரான செவ்வந்தியை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை நாடியுள்ள காவல்துறை. நீதிமன்றத்திற்குள் நுழையும் அனைத்து சட்டத்தரணிகளையும் சோதனை செய்ய முடிவு. நீதிமன்றங்களில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள். கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம். கைகளில் தீச்சட்டிகளை ஏந்தியவாறு கவன ஈர்ப்பு. மோடியே வெளியேறு கோஷத்திற்கு அண்ணாமலை பதிலடி. முடிந்தால் செய்து காட்டுமாறு உதயநிதிக்கு சவால். உக்ரைன் ஜனாதிபதியை சர்வாதிகாரி என சாடும் ட்ரம்ப். அமெரிக்க ஜனாதிபதியை விமர்சிக்கும் ஐரோப்பிய தலைவர்கள்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பில் நீதிமன்ற தொகுதி வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் அதற்கு உடந்தையாக இருந்த பெண்ணை கைது செய்வதற்கு காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிய பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை பொறுப்பேற்க நேற்றைய தினம் எவரும் முன்வரவில்லை என்று காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ள நிலையில் இன்று அடையாளம் காண்பதற்கு அவரின் உறவினர்கள் வருகை தந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. Sri lanka வின் உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள முதன்மை நீதிமன்ற தொகுதி வளாகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பாதாள உலகக் குழுவைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர் மகரகம தம்பகேன வீதியைச் சேர்ந்த சமிந்த டில்ஷான் பியூமங்க கந்தனாராச்சி என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். Sri lanka நாடாளுமன்றத்தில் விசேட அறிக்கையொன்றிலேயே அவர் இதனை தெரிவித்தார். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபருக்கு தப்பிச் செல்ல உதவி செய்ததாக கூறப்படும் வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் சந்தேகத்துக்குரிய மற்றைய பெண் தொடர்பில் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் அல்லது தடைகள் எதுவும் இல்லை எனவும் நீண்ட காலமாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கிடையில் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பெண் சந்தேக நபரை அடையாளம் காண காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். குறித்த பெண் தொடர்பான தகவல்களை வழங்குபவர்களுக்கு விசேட வெகுமதி வழங்கப்படும் எனவும் காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். தகவல்களை வழங்குபவர்களின் ரகசியத்தன்மை பாதுகாக்க காவல்துறையினரால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை ஊடகப் பிரிவு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைகின்ற அனைத்து தனிநபர்கள் மற்றும் சட்டத்தரணிகளையும் சோதனை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் தலைமையில் இன்று சிறப்பு கூட்டம் நடைபெற்ற நிலையில் அதில் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிழக்கு மாகாண ஆளுநரின் உத்தரவுக்கு அமைவாக இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்களின் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு நீதிமன்ற கட்டட தொகுதியை அண்டிய வளாகத்தில் இன்றைய தினம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததுடன் மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்களின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்ற கட்டட தொகுதியின் சகல வாசல்களிலும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்கென அமர்த்தப்பட்டுள்ளதுடன் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் பிரவேசிக்கும் சகல வாகனங்களும் பரிசோதிக்கப்பட்டதன் பின்பே நீதிமன்ற வளாகம் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் நேற்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை அடுத்து நீதிமன்றத்தின் பிரதான வீதிகளில் போக்குவரத்து காவல்துறையினரும் கடமைகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Sri lanka அரசாங்கம் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் விசேட விசாரணையை நடத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார்.
ඊයේ සිදු වුණු ඒ අධිකරණ භූමිය තුළ.
நீதிமன்ற வளாகத்திற்குள் நடந்த கொலை நீதிமன்றத்தை மட்டுமன்றி ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளியுள்ளது. இது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாகும். நீதித்துறையில் பெரும் பணிகளை ஆற்றி வரும் நீதிபதிகளுக்கு குறிப்பிட்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டாலும் அண்மைய காலங்களில் அவர்களின் பாதுகாப்பை நீக்குவதாக அவர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிசார் மக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் கூட இன்று பாதுகாப்பற்ற நிலையே ஏற்பட்டுள்ளது. இந்த விடயங்களை அறிக்கையிடும் ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையே ஏற்பட்டுள்ளது. ஊடகவியலாளரான சம்முதிதவுக்கு நீதிமன்ற உத்தரவின் பேரில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த பாதுகாப்பு அவரிடமிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே மக்களினதும் ஊடகத்துறையில் பணியாற்றுவோரினதும் பாதுகாப்பு குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். கனம் நீதவான் நீதிமன்றத்துக்குள் நடந்த இந்த சம்பவம் குறித்து விசேட விசாரணையை நடத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவ்வாறே மக்கள் பிரதிநிதிகளினதும் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்தப்பட வேண்டும். இதுபோன்ற கொலை சம்பவங்கள் மூலம் நீதித்துறை கட்டமைப்பு பலவீனப்பட்டு முழு சமூகமும் சீரழிந்து போகும். ஆகவே நீதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள். கடந்த காலங்களில் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் டியூசன் தர வெளிக்கிட்டவர்கள் போதைப்பொருள் வியாபாரிகளை 2 போயாவை தொடர்ந்து இல்லாதொழிப்போம் என்று கூறிய தற்போதைய அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கிளிநொச்சி கந்தசுவாமி கோவில் முன்றலில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 8 வருட பூர்த்தியை முன்னிட்டு இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் முதல் முறையாக கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டு 8 வருடங்கள் நிறைவடைந்து 9வது வருடம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தமது கைகளில் தீச்சட்டிகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 2922 நாட்கள் நீதியின்றி கண்ணீரிலே தமது வாழ்க்கை போராட்டம் செல்வதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் சர்வதேசம் தமக்கான நீதியை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில் தமது போராட்டம் தொடரும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தாய்மார்கள் உள்ளிட்ட உறவினர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளின் நிழற்படங்களை தமது கைகளில் ஏந்தியிருந்த உறவினர்கள் கருப்பு கொடிகள், பதாகைகள் தாங்கியவாறும் தமது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். தமது போராட்டங்களை நீர்த்து போக செய்வதற்காக பல அமைப்புகள் முற்படுகின்றன என கூறியுள்ள போராட்டக்காரர்கள், எனவே குற்றமிழைத்தவர்களை சர்வதேச நீதிமன்றில் பாரப்படுத்தி தமக்கான நீதியை வழங்க வேண்டும் எனவும் அதுவரையில் தாம் போராடிக் கொண்டிருப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளனர்.
இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடர்ச்சியான கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று 9வது வருடத்தை வந்திருக்கின்றது. எனவே அந்த நாளிலே நாங்கள் நினைவு கூறும் நாளாக இல்லை, எமது உறவுகளுக்கு 8 வருடங்களாக நாங்கள் இந்த வீதியில் இந்த வெயில் மழை பாராமல் எவ்வளவோ துயரத்தின் மத்தியிலும் எவ்வளவோ அச்சுறுத்தல் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் நாம் போராடி வருகின்றோம். ஆனால் எந்தவித நீதியும் கிடைக்காமல் ஆட்சிகள் மாறுகின்றன, அரசாங்கங்கள் மாறுகின்றன. அவர்கள் எந்த விதமான இந்த தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த உறவுகள் உண்மையாகவே உயிர்களைத்தான் கொடுத்துவிட்டு கையில் ஒப்படைக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்ததென்று எந்த ஒரு அரசாங்கமும் பதில் சொல்லாத போதுதான் நாம் சர்வதேசத்திட்ட கேட்டிருந்தோம். ஆனால் இந்த சர்வதேசமும் இதுவரை காலமும் நாங்கள் பெண்களாக இந்த வீதியில தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கின்றோம் என்றால் எதற்கு போராடுகின்றோம்? உண்மையாகவே ஒரு கணவனை இழந்த பெண் எவ்வளவு வேதனைப்படுவாள் தனது பிள்ளையை வளர்க்க, தனது சமூகத்தில் ஒரு தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு அவள் இன்று எத்தனையோ முகங்களுக்கு கொடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். அந்த ரீதியில இந்த பெண்கள் இந்த வீதியில போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த சர்வதேசம் இந்த பெண்களுக்கு ஏன் ஒரு பெண்களாக வீதியில நடக்கின்றார்கள் என்றால் அவர்கள் நீதிக்காகவும் உண்மைக்காகவும் போராடி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்தவித அர்த்தமும் இல்லாமல் நாம் மடிவதற்கு முன்பு சாட்சியங்கள் 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நாங்களும் இன்றோ நாளையோ இறக்கிறது முன்பு இனி வருகிற சமூகமும் கடத்தப்படாமல் இருப்பதற்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக தமிழ் உறுப்பினர்களாக நேற்று பெய்த மழைக்கு இன்று முளைத்த காளான் போன்று சிறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கமடியாக இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு இழப்பீடு நாங்கள் கேட்பதற்காக போராடவில்லை. நாம் இழப்பீடு கேட்பதென்றால் நாங்கள் போராட தேவையில்லை. நாங்கள் நர்ச வேண்டிக் கொண்டு எமது வீட்டில் இருந்திருப்போம். எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று கேட்பதற்காகவே போராடுகின்றோம். நீங்கள் போயிருந்து பாராளுமன்றத்திலே அவர்களுக்கான இழப்பீடு கொடுத்தால் அவர்களுக்கான நீதி கிடைக்கும் என்று கதைக்காதீர்கள். இவர்களுக்கு உண்மையை கண்டறிவதற்காக நீங்கள் குரல் கொடுங்கள். நீங்கள் குரல் கொடுத்தால் மட்டும் பாராளுமன்றத்தில் இந்த சர்வதேசம் எடுத்துக்கொள்ளும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெண்களை பாருங்கள், இன்றையாவது நீங்கள் உணருங்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும்.
இலங்கையில் ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணங்களை மீளவும் கையளிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டு பின்னர் அது ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் கட்டுப்பணங்கள் செலுத்திய வேட்பாளர்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ள முன்னர் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு நிலையில் 2023ஆம் ஆண்டில் நடத்தப்படவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியவர்களுக்கு அந்த பணத்தை மீண்டும் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுப்பணத்தை வைப்பு செய்தமைக்காக வழங்கப்பட்ட பற்றுச்சீட்டுகள் சமர்ப்பிக்கப்படுமாயின் அவர்களுக்கு அந்த பணம் மீள் அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணத்தை வைப்பு செய்த பற்றுச்சீட்டின் மூலப்பிரதி, வைப்பு பணம் மீளளிப்பு செய்வதற்கான விண்ணப்ப கடிதம் ஆகியவற்றை கட்டுப்பணத்தை வைப்பு செய்துள்ள குறித்த மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்தில் மோதுண்டு 6 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ள சம்பவம் கரிசனையினை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தின் காரணமாக தொடருந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நிலைமை விரைவில் சீர் செய்யப்படும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த மீனகையா தொடருந்தில் மோதுண்டு காட்டு யானைகள் உயிரிழந்துள்ள சம்பவம் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. கல்லோயா பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ள விபத்தில் 6 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்லோயா தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையில் இன்று அதிகாலை 3 மணியளவில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதோடு மேலும் 2 யானைகள் காயமடைந்துள்ளதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதனையடுத்து அதில் பயணம் செய்தவர்கள் போக்குவரத்து பேருந்து சேவைகளின் உதவியுடன் கல்லோயா தொடருந்து நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் பயணத்தை தொடர ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டன. இதேவேளை தடம் புரண்ட தொடருந்து சேவை பாதையின் திருத்தப் பணிகள் இன்று மாலை நிறைவடைந்த பிற்பாடு மட்டக்களப்பில் இருந்து கொழும்பிற்கான இரவு நேர தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படும் என மட்டக்களப்பு தொடருந்து நிலைய அதிபர் அழகையா பேரின்பராஜா தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். பெண் சந்தேக நபரான செவ்வந்தியை கைது செய்ய பொதுமக்களின் உதவியை நாடியுள்ள காவல்துறை. நீதிமன்றத்திற்குள் நுழையும் அனைத்து சட்டத்தரணிகளையும் சோதனை செய்ய முடிவு. நீதிமன்றங்களில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள்.
கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம். கைகளில் தீச்சட்டிகளை ஏந்தியவாறு கவன ஈர்ப்பு. மோடியே வெளியேறு கோஷத்திற்கு அண்ணாமலை பதிலடி. முடிந்தால் செய்து காட்டுமாறு உதயநிதிக்கு சவால். உக்ரைன் ஜனாதிபதியை சர்வாதிகாரி என சாடும் ட்ரம்ப். அமெரிக்க ஜனாதிபதியை விமர்சிக்கும் ஐரோப்பிய தலைவர்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.